ஃபாத்திமா ஹத்தானா. நான் ஆர்ஏ இன்ஸ்டிடியூட்ல இந்த year L C twenty eight Tajweed class படிக்கிறேன். நான் ஆர்ஏ இன்ஸ்டிடியூட்ல ஜாயின் ஆகிறதுக்கு முந்தி ஓத தெரிஞ்சாலும் சில சில தவறுகளோடையே நான் ஓதி இருந்தேன். அதில் வந்து எப்படி தஜ்வீத் மற்றும் மஹ்ரஜ் பேணி ஓதுற, அதில் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் ஆர்ஏ இன்ஸ்டிடியூட்ல ஜாயின் ஆனதுக்கு பிறகு ரொம்பவே நல்ல முறையில், அதாவது எப்படி தஜ்வீத் முறைப்படி ஓதுறது, எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த இடத்துக்கு எப்படி மஹ்ரஜ் பேணி ஓதுறது அப்படின்னு ரொம்பவே நல்ல முறையில் கற்றுக்கொண்டேன். அந்த விதத்துல நான் ரொம்பவே நல்ல நான் சொல்றேன். ஆஹ் அது மட்டும் இல்லாம நமக்கு தெரியாத விஷயத்த, நமக்கு விளங்காத ஒரு விஷயத்த எத்தனை முறை கேட்டோம் என்று சொன்னாலும் சிறப்பான முஅல்லிமாக்களை கொண்டு அதை சொல்லிக் கொடுத்து என்ன என்ன ஒரு நல்ல முறையில குர்ஆன் ஓதும் ஒருவராக மாற்றி தற்பொழுது குர்ஆன் சம்பந்தமான போட்டிகள்ல பங்கு பெற்ற எனக்கு வாய்ப்பு வந்திருக்குதுன்னா ஆஹ் அதுக்கான காரணமும் ஆர்ஏ இன்ஸ்டிடியூட் தான். ஆஹ் இன்னும் என்னை விட குர்ஆன் பற்றி தெரியாத ஸ்டூடெண்ட்ஸும் ஜாயின் ஆகி இருந்து ஆஹ் இப்ப ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகி இருக்கிறாங்க. அதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஆர்ஏ இன்ஸ்டிடியூட்ல ஜாயின் ஆகி இருந்த நான் மட்டும் இல்ல, எல்லாருமே நிறைய பெனிஃபிட்ஸை அடைஞ்சிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.